ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து எரிதூண்டி எப்படி விசிறுதுங்கிறதும் இன்றைக்கி கொஞ்சம் சில மீன் பிடிச்சோம் அந்த எரிதூண்டியை வச்சு அதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ பாருங்கள், எப்பயுமே லைவ் பைட் எடுத்திங்கன்னா, அதாவது இந்த உயிர் மீனை வந்து போட்டு மீன் பிடிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வால் பக்கமாக கோத்துக்கோங்க. கோத்துக்கிட்டு நல்லா ஆக்டிவாக இருக்கணும் மீன். நீங்கள் தண்ணியில் லைட்டாக விட்டு டெஸ்ட் பண்ணும்போது இதாக இருக்கணும். பாருங்கள், இப்போ வந்து நான் வாட்டர் கேனில் வந்து நரம்பை சுற்றி வச்சுருக்கேன். நான் எடுத்துருக்கிறது ஐம்பதாம் நம்பர் சைஸு. எரிதுண்டிக்கு வந்து ஐம்பது அறுபது நரம்பு சைஸ் வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா வந்து வந்து கடைசி பக்கம் வந்து சுற்றி வச்சுக்கிட்டு வாட்டர் கேனோட நுனி பக்கம் இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு லைட்டாக விட்டு நீங்கள் வெயிட் எந்த அளவுக்கு போட்டிருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து லாங் போகும். அதில் வந்து நாங்கள் தக்க, அதாவது இந்த மிதப்பு கட்டைன்னு சொல்கிறது வந்து நாங்கள் தெர்மாக்கோலை வந்து போட்டிருக்கோம். நான் ஏன் தெர்மாக்கோல் போட்டேன்னா, இப்போ இது எங்கள் மாமாவோட ஐடியா, இது தெர்மாக்கோலை போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. வாட்டர் can போட்டிங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை வாட்டர் can செஞ்சிடும். இல்லை நீங்கள் தெர்மாக்கோல் வேறு ஏதாவது தக்க சும்மா சாதாரணமாக வெயிட்டுக்கு ஏதாவது ஒன்று போட்டிங்கன்னா, அதாவது இந்த மிதப்பு கட்டைக்கு போட்டிங்கன்னா நீங்கள் தான் வந்து மீன் உள்ளே இழுத்துட்டு போனால் சொடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், மீன் வந்து நாங்கள் வந்து அதை மேய விட்ருக்கோம். அது எப்படி மேயுதுங்கிறத பாருங்கள். தெரியுதுங்களா? தக்க ஆடுதுங்களா? அதில் வளையம் வளையமாக வருது பாருங்கள். மீன் வந்து உள்ளே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. நீங்கள் எருதுண்டி உயிரோடு போட்டிங்கன்னா இந்த அளவுக்கு ஆக்டிவாக இருந்தால் தான் மீனுக்கு வந்து ஒரு அட்ராக்டாக இருக்கும், டக்குன்னு வந்து அடிக்கும். இதோ பாருங்கள், இன்றைக்கி வந்து விலாங்கு ஒன்று மாட்டியிருக்கு. மொத்தம் நாங்கள் வந்து ரெண்டு விதமாக ஒன்று இற வச்சு போட்டோம். ஒன்று வந்து குள்ளக்கண்டை ஒன்று போட்டோம். இன்னொன்று வந்து நாங்கள் வந்து கண்ணாடி கெண்டைன்னு ஒன்று சொல்லுவோம். அதாவது இந்த குள்ளக்கண்டை மாதிரியே நீட்டாக ஒரு கெண்டை இருக்கும், சின்ன சின்னதாக தான் இருக்கும். அதாவது நம்ம ஒரு நடு விரல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விரல் சைஸ் தான் இருக்கும். அந்த மீனை வந்து ஒரு நாலு அஞ்சாக வந்து கத்திரிக்கோலால் கட் பண்ணி முள்ளில் கோர்த்து இதே மாதிரி எரிதுண்டி மாதிரி போட்டோம். விலாங்கு மாட்டியிருக்கு. வீடியோவில் பார்க்க சின்னதாக இருக்கலாம், ஆனால் இது வந்து நல்லா சைஸான விலாங்கு தான் இது. அவர் கால்லேருந்து அவர் முட்டி சைஸ், முட்டி அளவுக்கு இருந்துச்சு அந்த விலாங்கு. அதே வந்து அந்த பைட்லேயே வந்து, அதாவது நாங்கள் போட்டோம் பார்த்தீங்களா அந்த கண்ணாடி கெண்டை கட் பண்ணி போட்டோம், அதிலே வந்து இந்த எறா வந்து மாட்டுச்சு. இப்போ வந்து தண்ணி ரொம்ப நாள் தேங்கி இருக்கிறதுனால அந்த இறாலுங்க வந்து அதிகமாக இருக்குது, அதுங்க தொல்லை அதிகமாக தாங்க முடியாது. இப்போ நீங்கள் ஏதாவது வந்து உயிர் மீனாக போடாமல் மீனை செத்த மீனை கட் பண்ணி போடுறீங்க பார்த்தீங்களா, அப்படி கட் பண்ணி போடும்போது இந்த எறாவோட தொல்லை தாங்க முடியாது. அது வந்து மாட்டிக்கிட்டால் பிரச்சனை இல்லை, அப்படியே கடிச்சு கடிச்சு அழகாக பொறுமையாக உள்ளே தள்ளிட்டு போகும். நீங்கள் சொடுக்குனாலும் உள்ளே மாட்டாது, அதாவது முள்ளில் வந்து ஏறாது, யதார்த்தமாக வாயில் ஏறிட்டு வந்தால் தான். இந்த எறா பிடிக்கிறதுக்கு தூண்டில் ஒன்று செய்யலாம். அது அது வந்து நம்ம கட்டுக்கம்பி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, கொடைக்கம்பி, அதை வந்து வளைச்சி தான் செய்யணும். அதை நான் செய்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று போட்டு காட்டுறேன் அப்புறமா.
அதில் நல்லா பெரிய பெரிய இறாலாம் பிடிக்கலாம் அதில். பாருங்க, அடுத்து ஒரு கெளுத்தி மாட்டிருக்கு. இந்த கெளுத்தி எதெல்லாம் மாட்டுச்சுன்னா அதே கண்ணாடி கண்டையெல்லாம் மாட்டுச்சு. குள்ளக்கண்டை வந்து எங்களுக்கு அதிகமாக இன்றைக்கி நாங்கள் இது பிடிக்கணுங்கிறதுக்காக வரல. நாங்கள் ஆக்சுவலாக வந்தது இன்றைக்கி வந்து கெண்டை மீன் பிடிச்சி ஒரு வீடியோ போடலான்னு தான் வந்தது. ஆனால் வந்த நேரத்தில் இந்த மீனுங்க தான் மாட்டுச்சு. கெண்டை ஒன்றும் செல்ஃப் எடுக்கலை இன்றைக்கி. இதா பாருங்கள், இது வந்து வெறா மீன். இது வந்து குள்ளக்கண்டைக்கு மாட்டுச்சு. ஒரே ஒரு குள்ளக்கண்டை மாட்டுச்சு. எதுக்குன்னா நாங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்தோம், மதிய சாப்பாடு. அந்த சாப்பாடை வச்சு ஒரு ஊக்கு நாங்களே அப்படியே கட் பண்ணி, ஆல்ரெடி நான் வீடியோ போட்டுருப்போம் பாருங்க, வச்சு சும்மா ஒரு அந்த அந்த சோறு, ஆனால் பிரியாணி தான் வாங்கிட்டு போனோம். அந்த பிரியாணியில் சும்மா கோத்து போட்டு ஒரு குள்ளக்கண்டை மாட்டுச்சு. அந்த குள்ளக்கண்டை ஒன்றே ஒன்று தான் மாட்டுச்சு. அதுக்கும் மீன் வெறா மீன் அடிச்சிருச்சு. நல்லா குள்ளக்கண்டை நிறையா இருந்தால் இன்னும் நிறையா மீன் அடிச்சிருப்போம். இதோட சைஸு பாருங்கள், அது எப்படி கேட்டாலும் ஒரு ஒரு முழம் இருந்துச்சு மீன். நீங்களும் இந்த மாதிரி போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.